ஜானகி, எதுக்கு மேனேஜர் கூப்பிட்டாரு?
பாம்பேக்கு ஒரு லெட்டர் அர்ஜென்ட்டாக அனுப்பணுமா, அதை டிக்டேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டாரு.
ஓஹோ.
ஜானகி, அவ்வளவு தானே, அதை வச்சுட்டு வந்துட்டு நாம கேண்டீன் போயிட்டு வந்துடலாம்.
ஆ, ஐயோ நான் வரலம்மா, நீங்கள் வேணா போங்க. எனக்கு இந்த வேலை முடிக்கணும்.
ஜானகி, 8 மணி நேரம்னா 8 மணி நேரமும் சீட்ல உட்காந்துருக்க தேவையில்லை.
அது இல்லை ஜெயந்தி,
அதெல்லாம் இல்ல, பிரதிபாக்கு இன்னைக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குல்ல, அதுக்காக ஒரு ஸ்மால் ட்ரீட். கேன்டீனுக்கு வா, காஃபி பிஸ்கெட். ஓகே வா போலாம். போ உட்காரு போ. 4 காஃபி பிஸ்கெட் கொண்டு வாங்க.
உன்னை கேண்டீன் கூட்டிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது ஜானகி.
எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை.
காஃபி குடிக்க என்ன பழக்கம்? ஜானகி குடு.
இந்தா குடி, கூச்சப்படாம குடி.
கேன்டீன்காரன் வர வர ரொம்ப மோசமாயிட்டே வராண்டி.
என்ன பண்ணா, உன் கையை பிடிச்சி இழுத்தானா?
ச்சே, காஃபி ஒழுங்கா போட தெரியலன்னு சொல்ல வந்தேன்.
ஏண்டி சொல்றது யாவது ஒழுங்கா சொல்லிருக்கலாம்ல, நாங்களாம் பயந்து போயிட்டோம்டி.
ஆமா ஜானகி, எங்க ஹஸ்பண்ட் தினம் கொண்டு வந்து என்ன பைக்ல விடுறாருல, அதே மாதிரி உங்க ஹஸ்பண்ட் உன்னை கொண்டு வந்து டிராப் பண்ண சொல்லல.
அவர் டெய்லி காத்தால 6 மணிக்கெல்லாம் ஆஃபீஸ்க்கு போயிடுவாரு.
நைட்டாவது சீக்கிரமா வருவாரா இல்ல நீ தூங்கின பிறகு வருவாரா?
சி, பேசாம இருங்க.
என்ன ஜானகி, காஃபி சாப்பிடாம அப்படியே வச்சிருக்க?
என்னமோ எனக்கு பிடிக்கல, சாப்பிடவும் முடியல.
ஆமா, இந்த கேன்டீனுக்கு புதுசா ஒரு அரலூசு வந்து சேர்ந்துருக்கு. அதுக்கு ஒழுங்கா காஃபி கூட போட தெரியல. சரி வாங்கடி, நம்ம போலாம்.
இந்தாங்க.
சார், இது தோரம்பருப்பில் 2 குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, இது செகண்ட். எதை வாங்கிக்கலாம்?
இந்த பார் குட்டி, இங்க எல்லாமே நல்ல பொருளா தான் வாங்கணும். இல்லைன்னா மேனேஜர் ரொம்ப கோச்சுக்குவார்.
இல்லை கேட்டுட்டேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சார்.
பருப்பெல்லாம் இங்க வச்சுட்டு முதல்ல கிளாஸ் எல்லாம் எடுத்து கழுவ போடு போ.
சரி சார். ம், ஏதோ ஒன்று கொழுப்பெடுத்து பாதி குடிக்காம அப்படியே வச்சுட்டு போயிருக்கு. ம், எல்லாம் பணத்திமிரு. ம்.
என்ன, நான் வேலைக்கு போறேன். எந்த கம்பெனி எங்க இருக்குன்னு ஏதாச்சும் கேட்டேலா? நான் தினமும் பஸ்ல எவ்வளவு கஷ்டப்பட்டுன்னு போறேன்னு தெரியுமா? என் கூட வேலை செய்யறவாள்லாம் அவங்கவுங்க ஹஸ்பண்ட்ஸ் தினமும் அவளை சைக்கிள்ல இல்லைன்னா ஸ்கூட்டர்ல விட்டுட்டு போறா. ஏன்னா நானும் ஸ்கூட்டர்ல நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸ்கூட்டர் வந்ததுமே நீங்க தான் என்ன தினமும் ஆஃபீஸ்ல ட்ராப் பண்றேன்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா எனக்கு ஸ்கூட்டர் ஓட்ட தெரியாது. நீ தானே லோன் போட்டு ஸ்கூட்டர் வாங்க போற, நீயே ஓட்டின்னு போ.
நேக்கு மட்டும் என்ன ஸ்கூட்டர் ஓட்ட தெரியுமா?
உனக்கு என்னென்ன தெரியும் என்னென்ன தெரியாதுன்னு எனக்கு என்னம்மா தெரியும்? நீ +2 பாஸ் பண்ணிருக்கேங்கிறதே எனக்கு தெரியாது, யாரோ சொல்லி தெரிஞ்சுட்டேன். நீ டைப்பிங்கு ஷார்ட் ஹேண்ட் இதெல்லாம் பாஸ் பண்ணிருக்கேங்கிறது கூட எனக்கு தெரியாது, அத்தை சொல்லி தானே நான் தெரிஞ்சுட்டேன். அதே மாதிரி யாராவது ஒரு நாள் சொல்லி நீ ஸ்கூட்டர் ஓட்டுவேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஏன்னா ஒரு மாதிரியா பேசுறேன்?
நான் எந்த மாதிரியும் பேசல, நான் எப்போதும் ஒரே மாதிரி தான் பேசுறேன். நீ துணை துணைன்னு பேசி என் தூக்கத்தை கெடுக்காத.
முடிச்சிட்டியாமா?
ம்,
Very good. அப்படியே கீழே பிரான்ச் மேனேஜர் டைப் அடிச்சிரு, சைன் பண்ணி கொடுத்துறேன்.
ஓகே சார்.
ஓகே, கொஞ்சம் இருமா.
ஓகே சார்,
அப்படி மீதி ஃபைல்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம்னா ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சிடும் இல்லையா? Sit down. என்ன ரொம்ப டயர்ட் ஆயிட்டியோ? வெயிட். ஹலோ, கேன்டீனா? 2 காஃபி உடனே ரூமுக்கு அனுப்புங்க.
வேற ஏதாச்சும் வேணுமா சார்?
வேண்டாம்,
சரி சார், அனுப்பிச்சிடுறேன். குட்டி, மேனேஜர் ரூமுக்கு 2 காஃபி எடுத்துன்னு போ.
சார்
காஃபி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஞாபகம் வச்சுக்க.
சார் கவலைப்படாதீங்க, என் கையால ஸ்பெஷல் காஃபி போட்டு எடுத்துன்னு போய் தரேன்.
சொல்லுங்க சார், எழுதிக்கிறேன்.
கொஞ்சம் இருமா, காஃபி சொல்லிருக்கேன், வந்துடும். ரிலாக்ஸ்டாக காஃபி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுவோம். இதை பாருமா, என்கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழக்கம், இந்த காஃபி பழக்கத்துக்கு நான் அடிமையாயிட்டேன். காஃபி மட்டும் சரியில்லைன்னு வை, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் தெரியுமா உனக்கு?
சார், அதிகமாக காஃபி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்வா.
கூடாதுதான், என்னம்மா பண்றது, பழக்கமாயிடுதே.
Coffee sir.
நீ ஏம்மா எந்திரிக்கிற? உட்காருமா. ஏன்பா காஃபி கொண்டா வச்சுட்டு போக வேண்டியதானே, ஏன் அப்படியே நிக்கிற? நீ உட்காருமா. என்ன புதுசா வேலை செஞ்சீங்கப்பா? இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு என் ரூமுக்கு வரதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். சரி சரி, நீ வச்சுட்டு போ, நான் முதலாளிகிட்ட பேசிக்கிறேன்.
வாங்கிக்கம்மா.
பரவாயில்ல சார்.
இல்லை சாப்பிடுங்க மேடம்.
யோ இடியட், காஃபி ஒழுங்கா கொடுக்க தெரியாது. உன்னை எங்கேருந்தே பிடிச்சிட்டு வந்தாங்க? உன் முதலாளி வர சொல்லு, நான் பேசுறேன்.
ஐயோ வேண்டாம் சார், ஏன் தப்பு தான், என் கை பட்டுதான் காஃபி கொட்டிடுது, அவர் தப்பு இல்ல.
நீ வேறம்மா, ஒரு காஃபி கூட ஒழுங்கா கொடுக்க தெரியலன்னா இவனெல்லாம் எதுக்காக வேலைக்கு வச்சிருக்காங்க? நீ போய் வேற ஒரு காஃபி எடுத்துட்டு வா.
வேண்டாம் சார், எனக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. நான் என் சீட்டுக்கு போயிட்டு 1 hour கழிச்சு வந்துடுறேன்.
ஏம்மா உடம்பு சரியில்லையா? முதல்ல டாக்டர் போய் பாருமா. வேணா நம்ம கம்பெனி கார் எடுத்துட்டு போ. நீ திரும்பி வரக்கூட தேவையில்லை. நாளைக்கு மார்னிங் வந்தா போதும். நான் மைத்தில வச்சு டிக்டேஷன் முடிச்சுக்கிறேன்.
Thank you sir.
மன்னிச்சிருங்க, தெரியாம கொட்டிட்டேன்.
என்ன இவ்வளவு கிளம்சியா இருக்க? ஒரு காஃபி கூட உனக்கு ஒழுங்கா கொடுக்க தெரியல. உனக்கு எவையா வேலைக்கு வச்சான்?
இல்லை சார், எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பேச வேணாம். நீ கிளீன் பண்ணிட்டு இடத்த காலி பண்ணு.
எஸ்,
நீங்க அந்த ஆபீஸ் கேன்டீன்ல தான் வேலை பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நான் மட்டும் எதிர்பார்த்தேனா? மேனேஜர் ரூமுக்கு காஃபியை கொண்டாந்தா நான் கொண்டு வந்து நின்னா திடுதிடுப்பு நீ உக்காந்துருக்க. நான் அப்படியே அதிர்ந்து போயிட்டேன் தெரியுமா?
ஏன்னா நீங்க எங்க வேலை பார்க்கறேன்னு நான் எத்தனை தடவை கேட்டிருப்பேன், நீங்க சொன்னேலா? சரி அதை விடுங்க, நான் எங்க வேலை பார்க்கறேன்னு உங்ககிட்ட சொல்ல வரப்பெல்லாம் நீங்க காது கொடுத்து கேட்டேலா? இல்ல மூஞ்சி தூக்கி வச்சுண்டு பேசாம போயிட்டேன்.
சரி, இப்பதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சே, இனிமே என்ன
ஆமா ஆமா, அந்த மேனேஜர் உங்களை திட்டும் போது என் மனசு எப்படி துடிச்சது தெரியுமா? என் நெஞ்ச வெடிச்சிடும் போல இருந்தது.
இருந்ததுன்னா? உனக்கு என் மேல இவ்வளவு பாசம் பரிவு இருக்கும்போது அந்த மேனேஜர் முன்னாடி அதோ இதான் என் கணவர்னு சொல்லிருக்க வேண்டியதானே? நீ சொல்லலையே. நீ அப்படி சொல்லியிருந்தீங்கன்னா நானும் தைரியமா போடா பொக்காண்ட மூஞ்சியில காஃபி ஊத்திட்டு உன்னை அழைச்சிட்டு வந்திருப்பேன்.
நான் சொல்லணும் தான் இருந்தேன், உங்களை எங்க பார்த்த அதிர்ச்சியில வார்த்தையே வரல.
அப்புறம் ஏன் சொல்லல? எப்படிமா வரும் உனக்கு? எப்படி வரும் வார்த்தை? வராதே. நானும் அந்த கம்பெனியில பெரிய ஆபீசரா இருந்தா பெருமையா சொல்லிட்டு இருப்பேன். நான் ஆஃப்டர் ஆல் அந்த கேன்டீன்ல சப்ளையர் தானே.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணா, உண்மையிலேயே நான் உங்களை அங்க எதிர்பார்க்கல.
இது பார், நீ எதிர்பார்த்தது எதிர்பார்க்காதது அதெல்லாம் அப்புறம். இனிமே நடக்க போறது என்ன? நாளைல இருந்து மறுபடியும் நீ அதே கம்பெனியில வேலைக்கு போறியா?
நல்ல உத்தியோகம் எப்படின்னா நீங்க வேணா.
ஓஹோ, நான் அந்த வேலையை விட்டுணுங்கிறியா?
இது பாரு, இந்த ஆத்துல இன்னும் நான் தான் ஆம்பளை, நான் உழைச்சு சம்பாதிச்சுதான் உன்னை காப்பாத்தணும்.
நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்கண்ணா. அந்த கேண்டீன்ல வேலை வேண்டாம். அந்த மேனேஜர் உங்களை மறுபடியும் திட்ட மாட்டார்னு என்ன நிச்சயம்?
ஓஹோ, நான் ஒரு சப்ளையர் தாங்கிறத மறுபடியும் சொல்லாம சொல்லி காட்டுறியா?
நான் அப்படி சொல்லல அண்ணா.
வேற எப்படி?
மறுபடியும் நீங்க அங்க போய் அவமானப்பட வேண்டாம்னு சொல்ல வர.
இது நான் உங்ககிட்ட ரொம்ப புதுசா ஒண்ணு பார்த்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் நான் எழுத்து எழுத்து பேச ஆரம்பிச்சிருக்கேன். சரி, நான் கடைசியா சொல்றேம்மா, நீ எங்க வேலைக்கு போக கூடாது.
இல்லண்ணா, நீங்க கோச்சுனாலும் பரவாயில்ல, நான் அந்த வேலைக்கு போவேன்.
ராஸ்கல், நீ எவ்வளவு தைரியம்! உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கல.
நீ எதுக்காக இங்க வந்த? உன் கிளாஸ்ல உட்காந்து சாப்பிட வேண்டியதானே, படா
செந்தில், அவன் பாவம்டா, இன்னைக்கு ஒரு நாள் அவன் எங்கேயோ உட்காந்து சாப்பிட்டோம்டா.
போனா போதுடா, இன்னைக்கு ஒரு நாள் உக்காட்டும்டா.
அப்படிங்கிற. சரி உட்கார்.
ராமு, என்ன லஞ்ச் கொண்டு வந்திருக்க?
டேய், இங்க என்ன சாப்பாடோ அங்கேயும் அதான். இங்க லெமன்னா அங்கேயும் லெமன் தான். எனக்கு போக மிச்சம் மீதி இருந்தாதான் அவனுக்குன்னு எங்க மம்மி அடிக்கடி சொல்லுவாங்க. சாப்பிடு.
செந்தில், நீ சொன்னது உண்மைதான்டா.
என்ன பாக்குற? சாப்பிடு. இது வேஸ்ட். என்ன பாக்குற? சாப்பிடு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ம் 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 ம்.
டேய் செந்தில், இன்னொரு தடவை இந்த மாதிரி போட்டா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
என்னடா பண்ணுவ? தருதல தருதல, தினமும் ஏச்சில தான் சாப்பிடுற. தருதல தருதல.
என்னடா புது நேம் வச்சு கூப்பிடுற?
ஆமாண்டா, எங்க வீட்டுல எங்க அம்மாவும் அப்பாவும் இவனை இப்படிதான் கூடுவாங்க.
அப்ப நம்மளும் இப்படி கூப்பிட வேண்டியதுதான்.
ஆமாண்டா, தருதல தருதல.
தருதல.
ம்.
ஏய் தள்ளிடா. ஏய் தருதல தருதல தருதல, என்னடா முறைக்கிற? போடா. டேய் குமார், சுரேஷ், ராமு கல்லால மண்டே அடிச்சு வச்சிட்டான்டா. சீக்கிரம் வாங்கடா, டேய் வாங்கடா.
என்னடா ஆச்சு உனக்கு?
கல்லால அடிச்சிட்டான்டா ராமு, கல்லால மண்டே அடிச்சு வச்சிட்டான்டா.
இந்தாங்க. பாத்திரம் கழுவி எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சிட்டேன்க்கா.
சொர்ணம், நம்ம கனகத்துக்கு மீன் குழம்பு எப்படி வைக்கிறது, கோழி எப்படி வறுக்கிறது, வெள்ளாட்டுக்கறி எப்படி செய்யறது, இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமா? எங்க அப்பா சுத்த சைவமா வளர்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். எதுவுமே செய்ய தரல. நம்ம சுந்தராசு நாக்கு செத்த பைய, அவனும் எதுவும் கேட்டிருக்க மாட்டான், இவளும் எதுவும் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டா.
கத்து கொடுக்குறேங்க, இனிமே கத்துக்கிட்டு தானே ஆகணும்.
அப்பா,
என்னடா செந்தில், என்னாச்சு?
ஏண்டா எங்கடா விழுந்த?
பள்ளிக்கூடத்துல ராமு கல்லால மண்டே அடிச்சு வச்சிட்டான்ப்பா.
ராமு, ராமு உன்னை அடிச்சா?
அந்த ராஸ்கல் வரட்டும், அவன் கைய ஒடிச்சு அடுப்புல வைக்கிறேன்.
ஐயோ ராமு,
டேய்,
பெரியப்பா
ஏன்டா அவனை அடிச்ச? ஏன் அடிச்ச? என் வீட்டுல தண்ட சோறு சாப்பிட்டு அவனையும் அடிக்கிறியா?
போதும் விடுங்க, போதும் விடுங்க. சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி போட்டு அடிக்கிறீங்களே.
உன் புள்ள செஞ்ச காரியத்துக்கு வேற எவனா இருந்தா அவன் கைய காலை உடைச்சிருப்பான்.
ஏன் இன்னும் நின்னுகிட்டு இருக்க? கூட்டிக்கிட்டு உள்ள போ.
வாடா.
டாக்டர்கிட்ட போனியாடா?
அப்பா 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 அப்பா.
எனக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டு போயிட்டீங்களே.
அம்மா அழுவாதம்மா.
அழமாட்டேன்டா. உன்னை வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் நான் அழமாட்டேன். படுத்துக்க.
அம்மா, பெரியப்பாவும் பெரியம்மாவும் என்னை தருதலை தருதலன்னு கூப்பிட்றாங்கம்மா. நான் தருதலையாம்மா? செந்திலும் அப்படிதான் என்னை கூப்பிட்றான். நான் கூப்பிடாதான் சொன்னா அவன் கேட்கவே மாட்றாம்மா. அவனே கல்லை தூக்கி தலையில அடிச்சுட்டு என்ன சொல்றான்.
பரவாயில்ல, விட்டுடுப்பா. நீ தருதல இல்ல. படுத்து தூங்கு, படுத்துக்க.
அம்மா, நான் தருதலையாம்மா?
இல்ல ராஜா, நீ தருதல இல்ல.
கனகா, ஏ கனகா, இப்படியா குடும்ப பொம்பளை தூங்குறது? வீடு உருப்படுமா என்ன? எழுந்திருச்சு வேலைய பாரு.
ராமு, ராமு. அக்கா,
என்ன
ராமு வெளியே வந்தானா? நீங்க பாத்தீங்களா?
அது எங்க போயிருக்கோம்? என் பையன் மண்டையை உடைச்சவனாச்சே. எங்கேயாவது பசங்களோட சேர்ந்து பொறுக்கிட்டு இருக்கோம். முதல்ல நீ போய் காஃபி போடு, போ போ. இன்னும் என்ன பாக்குற? போ.